ஃபோன் நம்பரு, சில முக்கியமான நண்பர்கள் பெயர் கூட மறந்துடுது, ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது, மெமரி பவர் குறைஞ்சிக்கிட்டே வருது, அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு நெயில் பிளேட்டுமே நமக்கு மூளை சார்ந்த பகுதிகளுங்க. அப்போ இந்த கட்டை விரல் இல்லைன்னா கால் கட்டை விரல், இதில் நைட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா ஞாபக சக்தி அதிகரிக்கணும், மூளையோட செல்ஸ் வந்து நமக்கு அதிகரிக்கணும், நல்லா ஃபங்க்ஷனிங்காக இருக்கணும்னா இந்த ரெண்டு காயில் இந்த மாதிரி செய்யும்போது மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணணும்னா இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து படிப்பில் வந்து கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்குது சார், எங்கள் பசங்க சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, மெமரி பவர் படிக்கிறாங்க ஆனால் போய் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது மறந்துடுது, ஞாபக சக்தி கம்மியாக இருக்குங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வருது, நிறைய கேட்குறாங்க. அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் சார். சில பெரியவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சரி இப்போ ஏஜ் ஆக ஆக மறந்துடுது, ஃபோன் நம்பரு, சில முக்கியமான நண்பர்கள் பெயர் கூட மறந்துடுது, ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது, மெமரி பவர் குறைஞ்சிக்கிட்டே வருது, அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மெமரி பவர், மூளையின் செயல்பாடு, அந்த மெமரி பவர் அதிகரிக்கிறதுக்குன்னே பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்குது. அதே மாதிரி சூஜோக்குலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறையா டெக்னிக் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சூஜோக்கில் நம்ம விதை சிகிச்சை, கலர் தெரபி, அதே மாதிரி நம்பர் தெரபி, இது மூணுலேயுமே நமக்கு மெமரிக்கு பாயிண்ட் இருக்குது. விதை சிகிச்சை அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா அக்ரூட் பருப்பு அப்படிங்கிறது மூளைக்கு உண்டான பருப்புங்க. இந்த அக்ரூட் பருப்புங்கிறது பார்த்திங்கன்னா வால்நட் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கிடைக்குது. அது பார்த்திங்கன்னா பிரெயின் ஷேப்லேயே இருக்கும், பிரெயின் மாதிரியே இருக்கும். அப்போ அந்த பருப்பு நீங்கள் என்ன பண்ணலான்னா வால்நட்டை கையில், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூளைப்பகுதி, பிரெயின் அப்படிங்கிற சொல்லக்கூடிய மூளையை குறிக்கும் சூஜோ பாயிண்ட் அப்படின்னா ஒவ்வொரு நெயில் பிளேட்டுமே நமக்கு மூளை சார்ந்த பகுதிகளுங்க. அப்போ இந்த கட்டை விரல் இல்லைன்னா கால் கட்டை விரல், இதில் நைட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த அக்ரூட் பருப்பு சின்ன பீஸாக வச்சு டேப் போட்டு கட்டிட்டு வரலாம். இல்லை நீங்கள் பவுட்ரு மாதிரி பண்ணி பாலில் கலந்து சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? அந்த அக்ரூட் பருப்பு நல்லது, வால்நட் அப்படின்னு சொல்லுவோம். கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூளை வளர்ச்சி, அதே மாதிரி பிரெயின் ஸ்டிமுலேஷன் ப்ளஸ் முடி வளர்ச்சி, தலையில் உள்ள முடி வளர்ச்சிக்கும் க்ரீன் கலருங்க. வளர்ச்சினாலே க்ரீன் கலரை பயன்படுத்த சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி பெண்கள் பார்த்தீங்கன்னா நெயில் பாலிஷுங்கிற பேரில் கலர் கலராக போடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இல்லைன்னா ஆரஞ்சு, பிங்க் கலர் இது மாதிரி நிறைய பயன்படுத்துகிறாங்க. இது வெப்பத்தை அதிகரிக்குங்க. ஒவ்வொரு கலருக்கும் ஒரு தன்மை இருக்குது. நீங்கள் அந்த ஆரஞ்சு கலரோ இல்லை ரெட் கலரோ நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, நெயில் பிளேட்டில் போடுறீங்க அப்படின்னா, நெயில் பாலிஷாக அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்கள் பாடி ஹீட் அதிகரிக்கும். பெண்களுக்கு சும்மாவே உங்களுக்கு பாடி ஹீட் அதிகமாகவே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய குடிக்க மாட்டாங்க ஒர்க்கிங் பண்ணுற லேடிஸ். ஆனால் இந்த மாதிரி நெயில் பாலிஷ் தெரியாமல் நீங்கள் போடும்போது, அவேர்னஸ் இல்லாமல் பண்ணும்போது பாடி ஹீட் இன்னும் அதிகரிக்கும். அப்போ பிளட்டுக்கு மூளைக்கு போகிற ரத்த ஓட்டமும் அதிகரிக்கும். அந்த பாடி ஹீட் அதிகரிக்கும். ஹீட் அதிகரிக்கும் போது ரத்தமும் சூடாகுங்க. சூடான ரத்தம் தலைக்கு போகும்போது முடி கொட்ட தான் செய்யும். அப்போ முடி கொட்டுறது ஸ்டாப் பண்ணணும், முடி நல்லா வளரணும். அதே மாதிரி ஞாபக சக்தி அதிகரிக்கணும், மூளையோட செல்ஸ் வந்து நமக்கு அதிகரிக்கணும், நல்லா ஃபங்க்ஷனிங்காக இருக்கணும்னா க்ரீன் கலர் அப்ளை பண்ணணும். ஒவ்வொரு நெயில் பிளேட்லேயும் க்ரீன் கலர் பூசணுங்க. ஒவ்வொரு நெயில் பிளேட்லேயும் நீங்கள் என்ன பண்ணலான்னா நெயில் பாலிஷே யூஸ் பண்ணுங்கள், ஆனால் க்ரீன் கலராக போடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி க்ரீன் கலர் அப்ளை பண்ணுங்கள். எல்லா நெயில் பிளேட்டுமே பிரெயினோட கனெக்டிவிட்டி, தலைமுடியோட கனெக்டிவிட்டி. இந்த மாதிரி நீங்கள் கலர் தெரப்பியில் க்ரீன் கலர் போடணும். பருப்பில் அக்ரூட் பருப்பு சேர்த்திக்கணும். ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா சூஜோக்கில் இந்த நெயில் பிளேட்டை ஒன்றோட ஒன்று உரசணுங்க. இந்த மாதிரி உரசும் போது, நெயில் பிளேட்டை ஒன்றோட ஒன்று உரசும் போது நமக்கு மூளையோட செல்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும். Memory power increase. Sir காலைல எந்திரிச்சு படிக்கும்போது தூக்கமாக வருது சார், என்னால் எந்திரிக்க முடியல அப்படின்னா எந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குடிங்க. இந்த மாதிரி நெயிலை வந்து ப்ரெஷர் சத்தமாக வர மாதிரி இதை உரசிக்கிட்டே படிங்க. சுடுதண்ணி குடிங்க. காலையில் எந்திரிச்ச உடனே சுடுதண்ணி குடிக்கும்போது அந்த செல்ஸுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணுங்கள். ஐ வாஷ் பண்ணுங்கள். ஐ வாஷ் பண்ணும்போது பாடியோட ஹீட்டு, லிவரோட ஹீட்டு, ரொம்ப நேரம் கண் முழிச்சு ஃபோனு பார்க்குறவங்க கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா பாடியில் லிவர்லேயும் ஹீட் அதிகமாகும். அந்த ஹீட்டை வெளியேற்றணும் அப்படின்னா ஐ பவுல் வச்சு இல்லைன்னா ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றி வச்சு கண்களை நல்லா அந்த தண்ணிக்குள்ளே வச்சு நல்லா கண்ணை மூடி மூடி திறந்தீங்கன்னா உள்ளே இருக்கிற ஹீட் எல்லாம் வெளியே வருங்க. இல்லைன்னா ஈர கர்ச்சிப்புக்குள்ளார முழு லெமன் வச்சு கண்ணை சுற்றி ஒத்தடம் கொடுங்க. அப்போ ரொம்ப நேரம் தூக்கம் கெட்டு நான் விடிய விடிய படிக்கிறேன் சார், அது ரொம்ப தப்புங்க. 11 மணிக்கெல்லாம் நீங்கள் தூங்க போயிடணும். 11 to 1 உங்களுக்கு பித்தப்பையும் லிவர் ஒர்க் பண்ணுற நேரம்.
அந்த நேரத்தில் நீங்கள் கண்ணு முழிச்சு படிச்சிங்கன்னா உங்களுடைய பாடி தான் ஹீட் ஆகுமே ஒழிய, பித்தம் அதிகமாகும், லிவர் கெடுமே ஒழிய அந்த மெமரி பவருங்கிறது இன்னும் பாதிக்கும். தூக்கம் கெட்டுக்கிட்டு படம் பார்க்குறது, அந்த செல்ஃபோன் அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறவங்க, அது முக்கியமாக லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு நம்ம அந்த ஃபோனோட வைப்ரேஷன் அந்த லைட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் கண்ணை பாதிக்குங்க, பாடி ஹீட்டாகவும் கண்ணு கெடும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். நைட் படுக்கும்போது இந்த மாதிரி லெமனில் ஈர கர்ச்சிப்புக்களை வச்சு ஒத்தடம் கொடுங்க. கட் பண்ணாத பழம் முழு பழமாக இருக்கணும். இந்த மாதிரி கலர்ஸ் போடுங்க. காலையில் எந்திரிச்சோடனே மசாஜ் பண்ணிங்கன்னா பிரெயின் சுறுசுறுப்பாயிரும், மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா GB9 அப்படிங்கிற பாயிண்ட்டு காதுக்கு மேலே இருக்குங்க. இந்த காது மடலுக்கு மேலே இந்த இடத்துல இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காது மடல் அதை ஒட்டியே மேலே உள்ள பாயிண்ட். இது என்ன பண்ணணும்னா நீங்கள் இந்த மாதிரி கையை மடக்கி இந்த இடத்துல வச்சு ஃப்ரண்ட்டு பேக் ஃப்ரண்ட்டு பேக் இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணலாம். ரெண்டு காதுலையுமே செய்யலாம். இந்த ரெண்டு காதுலையும் இந்த மாதிரி செய்யும்போது உங்களுடைய மெமரி பவர் சென்டர் இந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ அந்த memory power, brain power increase ஆகும். ஓகேங்களா? ஸோ இது மூளை வளர்ச்சி குறைவாக இருக்கிற குழந்தைங்களுக்கும் நீங்கள் இதை செய்ய சொல்லலாம். படிக்கிற குழந்தைங்களுக்கும் இது செய்யலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணணுன்னா இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.